வணக்கம். இலங்கை ஆய்வு செய்திகளிற்காக நான் ஹரிணி. இலங்கையில் பொதுமக்கள் தாம் வாக்களித்து அனுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பார்ப்பதே அரிது என்ற நிலையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் இதுவரை கண்டிராத காட்சி ஒன்றை மக்கள் கண்டுள்ளார்கள். இந்த காட்சி நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் மக்கள் வாக்களித்த முறையிலேயே தங்கியுள்ளது. இலங்கையின் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தே யாரும் நம்ப முடியாத அளவில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளை தலைகீழாக திருப்பி போட்டார்கள். வடக்கு கிழக்கை பொறுத்தவரை சில அரசியல்வாதிகள் தங்களை விட்டால் யாரும் இங்கு வெல்ல முடியாது என்ற எண்ணத்தில் இருக்கும் போது அதை மாற்றி எழுதியவர்தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. மாதம் மாதமாக பிரச்சாரம் செய்தும் பெற முடியாத வாக்குகளை பல விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகளை சுமந்திருந்தாலும் சுயேட்சையாக போட்டியிட்டு கடைசி 2 வார பிரச்சாரங்களில் மக்களின் மனதை வென்று வெற்றியும் பெற்றுள்ளார். எங்கு எவ்வளவு உயரம் சென்றாலும் தன்னை நாடாளுமன்றம் அனுப்பிய மக்களை என்றும் மறக்க மாட்டேன் என்று வாக்குறுதியையும் நிறைவேற்றியுள்ளார். அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சென்று நிவாரணப் பொருட்களை வழங்கியிருந்தார். அதனை எல்லா மக்களும் சமூக வலைதளங்களினூடாக அவதானித்திருப்பீர்கள். இன்றைய காலகட்டங்களில் மற்றும் இதுவரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள் எல்லோரும் இப்படி நேரில் சென்று மக்களை சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டு அதற்கான தீர்வுகளை கூறியுள்ளார்களா என்றால் இல்லை என்பதே உண்மை. இதனை மக்களே பலமுறை கூறியும் உள்ளார்கள். அத்தோடு நேற்றைய தினம் கொடிகாமம் மற்றும் சாவகச்சேரி பகுதிகளில் வசிக்கும் மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை மற்றும் அத்தியாவசியமான பொருட்களை கொடுத்து அவர்களுடைய கஷ்டங்களையும் அவர்கள் இருக்கும் நிலையையும் பார்வையிட்டார் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு சில நோய்களில் இருந்து எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற வழிமுறையும் வைத்தியர் என்ற முறையில் கூறியிருந்தார். அத்தோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய தனியான குழு ஒன்றினையும் அமைத்துள்ளார். அவர்களும் புலம்பெயர் மக்களின் உதவியுடனும் தங்களால் இயன்ற உதவிகளையும் மக்களுக்கு செய்து வருகின்றனர். இன்றைய தினம் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வர முடியாத காரணத்தினால் அவர்களினுடைய குழுவே நிவாரண பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதியும் வந்து பார்வையிடவில்லை என்றும் வாக்கு வாங்குவதற்கு மட்டுமே வருவார்கள், அடுத்து தேர்தலுக்குத்தான் வருவார்கள் என்று மக்கள் தங்கள் ஆதங்கங்களை அர்ச்சுனா ராமனிடம் கொட்டி தீர்த்துள்ளார்கள். மக்களுக்கு இவர் செய்யும் உதவிகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எவ்வாறு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பார்க்கலாம். நாளை நாடாளுமன்ற அமர்வு உள்ளது. அதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கொள்கை உரை குறித்து தமது கருத்துக்களை தெரிவிப்பார்கள்.
இப்படியான அமர்வுகளில் பெரும்பாலான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசா மடந்தையாகி விடுவார்கள். அவர்களது பொது அறிவு மற்றும் மொழி அறிவு அதற்கு காரணமாக இருக்கலாம். அல்லது பேசினால் என்ன, பேசாவிட்டால் என்ன, தமிழ் மக்கள் நமக்கா வாக்களிப்பார்கள் என்ற கடந்த கால நம்பிக்கையும் ஒரு காரணமாக இருக்கலாம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் மக்கள் 6 உறுப்பினர்களில் 4 புதியவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியுள்ளார்கள். பேசா மடந்தை உறுப்பினர்கள் பலர் தோற்கடிக்கப்பட்டுள்ளார்கள். அர்ச்சுனா உட்பட 4 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடுகள் நாடாளுமன்றத்தில் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்தியான் எங்கண்ட ஃப்ளட் ரிலீஃப் சம்பந்தமான வேலைகள் வந்து இந்த டீம் வந்து இந்த ஜெர்சியோட நிற்கிற டீம் உண்டு. இந்த ஜெர்சி சிவப்பு கலரும் மற்றது கருப்பு கலர்லையும் இருக்கிற ஜெர்சியோட நிற்கிற டீம் வந்து போடுவினம். இன்றைக்கு நான் நினைக்கிறேன் வாதரவத்தைக்கு போயினோம். அதுக்கப்புறம் மற்ற இடம் இன்னும் இது பண்ணல. அவைட்டு அனுப்பின ஹாஸில் இருந்து, என்னோட அனுப்பின ஹாஸில், அவைட்டு அனுப்பின ஹாஸில் இருந்து அவ செய்து அநேற்றும் கொஞ்சம் சாமான் மிச்சமாக இருந்தது. அதோட திலீப் அண்ணா, திலீப், மற்றது வஞ்சுவான், மற்றது பாலா, இப்படி கொஞ்சம் பேர் இந்த ஜெர்சியோட தான் நிப்பினோம். அதுக்கு சொல்லியிருக்கேன், இந்த ஜெர்சியோட நின்று செய்ய சொல்லி அவையோட ஃப்ளட் ரிலீஃப் வேலை நடக்கும். இந்த ஈவினிங் 2 மணிக்கெல்லாம் நான் திருப்பி மண்ணால திருப்பி வந்துடுவேன். இப்போ யாழ்ப்பாணத்தில் பெருசாக மழை இல்லை. பட் ஏற்கனவே மழை பெஞ்சதில் வந்து சரியான மோசமாக நிற்குது. அதுகள் வழிஞ்சு வர்றதுக்கு இன்னும் ஒரு 1 வீக் 2 வீக் ஆகும். இன்னொரு 1 வீக் அல்லது 5 டேஸுக்கு பிறகு வர சாட்டர்டே சண்டே எங்களோட மெடிக்கல் தேவையான மெடிக்கல் கேம்பிங் வந்து நாங்கள் செய்வோம். நான் மட்டும்தான் செய்வேன். ஐ மீன் நான் மட்டும் நான் டாக்டரோட தான் நிற்பேன். யாராவது நர்ஸ் மேர் அல்லது ரிட்டையர் பண்ண நர்ஸ் மேர் அல்லது ரிட்டையர் பண்ண ஃபார்மசிஸ்ட் யாராவது எங்களோட ஜாயின் பண்ண விரும்பினா நாங்கள் போகிற இடத்துல இருந்தால் தயவு செய்து வாங்க வேண்டாம். ட்ரக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யாராவது ஒரு ஆள் வேணும். ட்ரக் கொடுக்குறதுக்கு டிஸ்பென்சர்ஸ் யாராவது இருந்தால் எங்களோட ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. பேமெண்ட் ஒன்றும் தெரியல, அது பேமெண்ட் அவ்வளோதுக்கு தாரதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. அனுப்பின காசில் அவ தார மருந்துகளை தான் வேண்ட போகிறேன். அந்த மருந்துகளை வேண்டிட்டு அதோட மற்றது மக்களுக்கு தேவையான சாப்பாடு அது சம்மந்தமாக வேண்டது தான் கேஷ் இருக்குது. ஸோ நான் ஃப்ரீயாக தான் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் என்ன அது ஒரு சுமார் 1 or 2 3 hours அதில் வந்து அந்த ட்ரக்கை டிஸ்பென்ஸ் பண்ணுற மட்டும்தான். 7 மட்டும் செய்யுங்க. Thank you so much.